இங்கு தரப்பட்டுள்ள அட்டவணையில் உள்ளது போன்று she அவள், I நான், her அவளை, me என்னை என்றவாறும், இக்கு to இடம் அல்லது உடன், with all by என்றவாறாக நாம் மனப்பாடம் செய்து வைப்பதால் மாத்திரம் ஆங்கிலத்தை சரளமாக பேசிட முடியுமா? நிச்சயமா இல்லை. உதாரணத்துக்கு ஒரு வாக்கியத்தை பார்ப்போம். அவளுக்கும் எனக்கும் தேநீர் தேவை. அவளுக்கு, இதை நாங்க ஆங்கிலத்துல எப்படி சொல்லலாம்? To her. எனக்கும் to me. அப்போ to her and to me தேநீர் தேவை. தேவை want tea அப்படி சொல்லிடலாமா? நிச்சயமா இல்லை. இந்த வாக்கியத்துல எழுவாய் எதுன்னு கண்டுபிடிப்போம். யாருக்கு தேவைப்படுகிறது? அவளுக்கும் எனக்கும். ஆகையால் அவளுக்கும் எனக்கும் என்பதுதான் இந்த வாக்கியத்தின் எழுவாய். ஆங்கிலத்தில் எழுவாய் என்னும் இடத்தில் சப்ஜெக்ட் ப்ரோனவுனை மாத்திரம்தான் எங்களால் பயன்படுத்த முடியும். அந்த இடத்துல ஆப்ஜெக்ட் ப்ரோனவுனையோ பொசசிவ் ப்ரோனவுனையோ நாம் பயன்படுத்த முடியாது. ஆகையால் அவளுக்கும் எனக்கும் என்பதை நாம் சப்ஜெக்ட் ப்ரோனவுனை கொண்டு ரீப்ளேஸ் பண்ண போறோம். She and I, she and I. தேவை want, என்ன தேவை? Tea. She and I want tea. அவளும் நானும் சந்தைக்கு சென்றோம். இங்கு வாக்கியத்தில் செயல் என்ன? சென்றோம். யார்? அவளும் நானும். இங்கேயும் என்ன பயன்படுத்த போன்றோம்? She and I. ஒருவேளை நானும் அவளும் அப்படின்னு இருந்திருந்தால் I and she பயன்படுத்தி இருப்போமா? நிச்சயமா இல்ல. ஆங்கிலத்தை பொறுத்த மட்டில் தேர்ட் பர்சனும் செகண்ட் பர்சனும் பயன்படுத்துறோம்னு வைப்போம். அவளும் நீயும். இங்க எதை ஃபர்ஸ்டா சொல்லணும்? தேர்ட் பர்சன் தான் ஃபர்ஸ்டா சொல்லணும். She and you. Second பர்சனையும் ஃபர்ஸ்ட் பர்சனையும் சொல்றோம். You and I. இதே போல தேர்ட் பர்சனையும் ஃபர்ஸ்ட் பர்சனையும் சொன்னாலும் கூட என்ன பயன்படுத்துவோம்? She and I என்றவாறு தான் பயன்படுத்த வேண்டும். அப்போ she and I went to the market. அவளிடமும் என்னிடமும் ஐந்து ஆப்பிள்கள் உண்டு. She and I have five apples. அவளாலும் என்னாலும் இதை செய்ய முடியும். She and I can do this. இப்போ இப்படி சொன்னதால அவளுக்கும் எனக்கும் அப்படின்னா எந்த இடத்துலயுமே she and I என்று மாத்திரம்தான் பயன்படுத்துவோமா? நிச்சயமா இல்லை. அவளுக்கும் எனக்கும் அம்மா தேநீர் கொடுத்தார். கொடுத்தார் என்பதுதான் செயல். யார் கொடுத்தார்? அம்மா. அப்ப அம்மா தான் வாக்கியத்தின் எழுவ. Mom gave tea to her and me. அவளையும் என்னையும் அப்பா திட்டினார். Dad scolded her and me. அவளாலும் என்னாலும் அம்மா கஷ்டப்பட்டார். Mom struggled because of her and me. Please subscribe for more videos.